அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group 4 2026 Konar பொதுத்தமிழ் நியூ புக். இது சிலபஸ் பேஸ்டு புத்தகம் எங்களிடம் கிடைக்கும். கோனார் பொதுத்தமிழ் கொஸ்டின் பேங்க் எங்களிடம் கிடைக்கும். Kalaivani Academy யில் இலக்கண வகுப்பு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஃபஸ்ட்டு முதல் வகுப்பு இணை எழுத்துக்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்கும், பார்த்துக்குங்க. ரெண்டாம் வகுப்பு இன்றைக்கு இரண்டாம் வகுப்பு ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்றைக்கு தலைப்பு பார்த்திங்கன்னா ஒரு ஓர். ஒரு ஓர் பார்த்தீங்கன்னா ஒரு எங்கே பயன்படுத்த வேண்டும், ஓர் எங்கே பயன்படுத்த வேண்டும், இதுதான் கான்செப்ட். உயிரெழுத்து வந்தால் ஓர் பயன்படுத்த வேண்டும், உயிர்மெய் எழுத்து வந்தால் ஒரு பயன்படுத்த வேண்டும். இலக்கணத்தை மேக்ஸ் மாதிரி ஃபாலோ பண்ணணும். இலக்கணத்தை மேக்ஸ் மாதிரி. அப்போ உயிரெழுத்து ஆ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஐ நெடில் ஐ, ஆனால் உயிரெழுத்து ஐ ஓ ஓ ஔ 12 எழுத்து உயிரெழுத்து. இந்த 12 எழுத்து உயிரெழுத்தில் வந்தால் ஓர் பயன்படுத்த வேண்டும். உயிர்மெய் எழுத்து ந நகரம், உயிர்மெய் எழுத்தா வீடு, உயிர்மெய் எழுத்தா உயிர்மெய் எழுத்து வந்தால் ஒரு பயன்படுத்த வேண்டும். அவ்வளோதான், ஒரு மார்க் வேலை முடிஞ்சு போச்சு. இது ஒரு எங்கே பயன்படுத்த வேண்டும், ஒரு ஓர் எங்கே பயன்படுத்த வேண்டும் கேட்டால், ஓர் உயிரெழுத்து வந்தால் உயிரெழுத்துக்கு முன்னாடி ஊர் இருக்கும் பாருங்க, ஏரி இருக்கா, ஏரி இருக்கா, இங்கே பாருங்க ஏரி இருக்கா. அப்போ ஊர்னா பக்கத்தில் ஓர், உயிரெழுத்து வந்தால் ஓர் பயன்படுத்த வேண்டும். ஓர் உயிரெழுத்து வந்தால் ஓர் பயன்படுத்த வேண்டும். உயிர்மெய் எழுத்து வந்தால் ஒரு பயன்படுத்த வேண்டும். உயிர்மெய் எழுத்து வந்தால் ஒரு பயன்படுத்த வேண்டும். அவ்வளோதான், டாபிக் முடிஞ்சுது, ரைட்டுங்களா? அடுத்தது நம்மளுடைய போஸ்டிங் TNPSCயில் வாங்கணும்னா 200 கொஸ்டின்ஸ், அதில் 150 கொஸ்டின், 150லேருந்து 160 கொஸ்டின்ஸ் நம்ம போட வேண்டியது இருக்கும். ஃபஸ்ட்டு கட் ஆஃப் 150 கொஸ்டின், தமிழில் 75, மேக்ஸில் 20 ப்ளஸ் 20 ப்ளஸ் எடுக்கணும். அடுத்தது ஜிஎஸ்ல 55 கொஸ்டின்ஸ். அப்போ 150 கொஸ்டின்ஸ் ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த பிப்ரவரி மாதத்துக்குள்ளே நீங்கள் முடித்து ரிவிஷனுக்கு எடுத்து வச்சிடணும். அந்த பிப்ரவரி மாதம் முடிந்த உடனே அந்த 50 கொஸ்டின் படிக்க ஃபாலோ பண்ணணும். இந்த 150 கொஸ்டின் ரிவிஷனில் இருக்கணும், தரவாக இருக்கணும். இவங்க கடந்த குரூப் 4ல் 2025 பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் கேட்டுக்கிறாங்கன்னா, இணை எழுத்துக்களை ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க. அடுத்தது சுட்டெழுத்துல 2 கொஸ்டின், வினா எழுத்துல 2 கொஸ்டின், ஒருமைப்பன்மையில் கொஸ்டின் கேட்டாங்க, வினையாளன் பெயர் வேர்ச்சொல்ல 4 கொஸ்டின் கேட்டாங்க, ஒற்றுப்பிழையில கொஸ்டின் கேட்டாங்க, பிரித்து எழுதுக அவுட் ஆஃப் சோர்ஸ், சந்திப்பிழை கண்டிப்பாக வல்லின மிகும் வல்லின மிகாது, அதில் ஒரு 3 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. லகர லகர வேறுபாடில் மயங்கொலியில் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அகர வரிசைப்படி கொஸ்டின் கேட்டாங்க. ஓர் எழுத்து ஓர் ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. பேச்சு வழக்கு கொஸ்டின் கேட்டாங்க.
மருவு சொற்கள், மருவு பெயர் கொஸ்டின் கேட்டாங்க. மரபு தமிழ், திணை மரபு, இளமை பெயரில் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. கலைச்சொற்களில் 13 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. சொல்லும் பொருளில் 5 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. பழமொழியில் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. மரபு தொடரில் 4 கொஸ்டின், பழமொழியில் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஊமை தொடரில் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. தமிழறியும் தமிழ் தொண்டில் 14 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி கொஸ்டின் அனலைஸ் எங்கிருந்து வந்திருக்குது, எந்த கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க உங்களுக்கு தெரிஞ்சாலே 75 எளிமையை எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் அனலைஸ் இருக்கணும். நம்மளுடைய KALAIVANI ACADEMY பயிற்சி கொடுக்குறோம். தமிழ், ஜிஎஸ், மேக்ஸ். மேக்ஸுக்கு மட்டும்தான் test batch. Maths test batch 500 rupees. உங்களுக்கு வீடியோ போர்டில் நடத்துவோம். டெஸ்ட்டு மேத்தமெட்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 டெஸ்ட்டு கொடுக்குறோம். ஒரு நாளைக்கு ஒரு 2 கணக்கு தான் கொடுக்குறோம். அரை மணி நேரம் மேக்ஸ். மேக்ஸ் நீங்கள் பார்க்காம ஜெயிக்க முடியாது. நீங்கள் என்ன தான் மற்ற சப்ஜெக்டில் நீங்கள் தமிழ் ஜிஎஸ் முக்கியத்துவம் கொடுத்து படித்தாலும் கண்டிப்பாக மேக்ஸ் இல்லாமல் இந்த போஸ்டிங் வாங்கவும் முடியாது. மேக்ஸ் நீங்கள் சாதாரண என்னதான் நீங்கள் நல்லா போட்டாலும் பயிற்சி இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் எம்எஸ்சி மேக்ஸ் எடுத்திருந்தா கூட சரி, எம்எஸ்சி பிஎட் படிச்சிருந்தாலும் சரி, மேத்தமெட்டிக்ஸில் நீங்கள் பயிற்சி இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ரைட்டுங்களா? ஏன்னா இந்த நம்ம புக்கில் வர சம்மு இந்த மேக்ஸும் வித்தியாசம் இருக்குது. டிஎன்பிஎஸ்சியில் கேட்குற சம்முக்கும் புக்கில் வர சம்முக்கும் வித்தியாசம். ட்விஸ்ட்டு வச்சு கேட்பாங்க. அந்த ஒரு நிமிஷத்தில் நீங்கள் ஆன்சர் பண்ணணும். அதுக்கு சரியான பயிற்சி மேக்ஸ் KALAIVANI ACADEMY எளிமையாக நடத்தி கொடுக்குறோம். ரைட்டுங்களா? எல்லாம் பேசிக்காக சொல்லித்தரோம். மேத்தமெட்டிக்ஸ் மட்டும்தான் 500 ருபீஸ் டெஸ்ட் பேட்சுக்கு. தமிழ் ஜிஎஸ் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் தான். மேக்ஸில் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா தமிழும் ஜிஎஸ்ஸுக்கும் எல்லா மெட்டீரியல், நீங்கள் எந்த புத்தகம் உங்களுக்கு மெட்டீரியல், கொஸ்டின் பேப்பர் எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துருவோம். கீழ்கண்ட நம்பருக்கு நீங்கள் ஏதாவது டவுட்னா ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.